Biryani master.
கையால நறுக்கின தக்காளி.
எப்படா பிரியாணி வாசம் வர வச்சுட்ட?
ம். இது எனக்கு தான். ஆ
சரி சரி, நான்
நீங்க
வெங்காயமும் தக்காளி ரவுண்டாக போடுங்க. வெங்காயமும் ரவு- பெருசு பெருசாக நீளமாக போடுங்க. வெங்காயம் சிறுசாக போட்டுருங்க.
இது மாதிரி
அந்த மாதிரி தான்.
நீட் நீட்டா அறியணும்.
அவன் தான் ரவுண்ட் ரவுண்டா போனா நீ நின்றான்ற.
எது- வெங்காயத்தை சொல்றேன்.
இங்க ஃபுட்ல வர வேண்டியது தானே? அப்புறமா
அது அங்கேயே விட்டுட்டு போயிட்டேன். நைட்டில் போகிறதுக்கு நேரம் ஆயிடுச்சுல்ல.
இப்போ வண்டி இங்கே.
அது இல்லை, ஏன் மிஸ்டிக்கா
பெருமாள் ஒரு போட்டோ எடு. கெடுதலா இப்படிதான் போட மாட்டேன் நானு.
ஏகப்பட்ட கொட்டாம்பட்டியில் ஒரு கிழவன் யாருமா
ஆ
எங்க மூஞ்சி வர எதனா கட்டை வச்சு வெட்டினா நல்லா இருக்கும்.
இல்லை சொல்லுங்க.
சரிதா? ஏக்கா என்னக்கா இவ்வளோ சூடா இருக்குது அப்பா?
பிச்சு இழுக்கிறாங்க.
ஆஹா ஆஹா, முக்கால்வாசி இந்த கரெக்டாக சாப்பாடு.
இதுடு
இல்லை இல்லை, உள்ள தள்ளி விட்டுலாம் இருங்க, வேஸ்ட் பண்ணணும்.
வாடும் என்னடா அது ப- மஞ்சள் தண்ணி மாதிரி இருக்குதா?
அதனால நான் போடுவேன்.
இன்னும் கொஞ்சம் ஊத்திக்குவா.
எப்படி இதெல்லாம் கரெக்டா மா கோல்ட் வின்னர் எண்ணெய்.
எடுத்துக்கலாம்.
ம் போடுங்க போடுங்க, தாராளமா போடுங்க.
போட்டா ஏழு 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 ஆறு.
நெய் எடுக்க தான் ஆசைப்பட்டேன் ஜாலியா.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
போடு.
கையால நறுக்கின தக்காளி.
சொல்லு, வாய் சொல்லு, வாய் சொல்லு. ஏய் மாதவா, என்ன கலர்ஃபுல்லா இருக்குது.
ஏக்கா கிண்டுறது தாங்க பிரியாணி செய்வார் பாரு. அப்பா அடிச்சுக்கலாம்.
தம்பி என்ன குடத்துல எடுத்து இப்போ
தக்காளி கரெக்டாக
தட்டு எங்க இருந்துச்சு அங்க?
தட்டு மூற தட்டு
நாங்களாம் வளைய ஒன்று தான் வளைய வரோம், ஒன்று தானே.
மூணு தட்டு
தீ ஐயோ தீ பிடிக்குது.
நீட்டா இருக்கும்.
இந்த ஐயோ கொத்தமல்லி கம்மியா வாங்கிட்டு வந்தீங்க.
போட டைம் புதினா அது
கொத்தமல்லி, ஐயோ புதினா,
புரியுதா? ரெண்டு பாக்கெட் வந்துட்டா.
கொத்தமல்லி.
இப்பதானே கொத்தமல்லி புதினா வந்து இந்த கொத்தமல்லி அலசிக்கோ Jasmine.
ஆ பிரியாணி யாரு இருக்கும்?
இந்த அதில் அலசின்னு போடு.
ஏய், பிரியாணி வாசம் வந்துருச்சுடா.
என்னன்னு தெரிஞ்சு
எப்பட்றா எப்பட்றா மதவா, எப்பட்றா பிரியாணி வாசம் வர வச்சுட்ட?
நல்லா காமெடியா இருக்கு. ரெண்டு பாக்கெட்
செக்குல அடிச்ச கொத்தமல்லி ரெண்டு பாக்கெட் இருக்குதா?
செக்குல ஆட்டின சுத்தமான கொத்தமல்லி. அக்கா காட்டுங்க.
பாக்குறவங்க கேட்பாங்க.
ஆனா இது பட்டை
பிரியாணி மாஸ்டர்.
கொத்தமல்லி கிளாஸ் பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு குஞ்சு படக்கூடிய
தெரியுமா?
இவ்வளோ தெரிஞ்ச மாதிரி ஓட்டுரு.
அப்புறம் ஏன்டா போடுறது?
ஏன் படம் சூப்பரா இருக்கும். வாசனை சூப்பரா இருக்கும்.
பிரியாணி மசாலா இருக்கு பத்து ரூபாய் பாக்கெட்டு. காலம்புறா மேல பாரு.
கையை
ஐ இருபது
எடுத்து
அப்படியே நல்லா புடி. அ- அந்த தண்ணி லைட்டா ஊத்திடான். அந்த லைட் தண்ணி.
ஆறி போச்சா?
லைட்டா தண்ணி ஊத்து.
கையில எடுத்து போட்டா போதும் போதும்.
ஆ ஆ போது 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 போது.
போடு போடு.
ஏய், எப்பா கலர்ஃபுல்லா வந்துச்சுடாப்பா. என்னடா இது குடும்ப குடும்பம் மொத்தம் நின்னு.
கிளம்புங்க கிளம்புங்க, அடிக்க சொல்லுங்க.
இன்னும் மிளகா தூள் போடும்போது மிளகா தூள்
ம் இது எனக்கு தான். ஆ
எவ்வளோ போடணும்? போடு.
ம்
இன்னும் ஆஃப் ஊற்றணும்.
எதுவுமே அரிசி கம்மியாக இருக்குது, அரிசி கூட பையன் காமிக்கிறேன்.
ஆ
ம்
இன்னும் அரிசி பையோட சுற்றினுக்கு எப்போ சோறாக்குறது?
சரி சரி நான்
என் புருஷன்ட்ட நல்லி கேட்டிருந்தேன். நல்லி நல்லி.